senkottaiyanனின் பத்து நாள் கெடு. எடப்பாடி சம்மதிக்கவில்லை என்றால் அடுத்து நடக்கப் போவது என்ன? amithshaவின் அதிரடி பிளானால் பெரும் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி delhi சென்று மத்திய அமைச்சர் amithshaவிடம் கூட்டணி டீல் பேசிய போதே ஒருங்கிணைந்த admk என்பதில் அவர் உறுதியாக இருந்திருக்கிறார். அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் தலைவர்களை ஒன்று சேர்த்தால் மட்டுமே அந்த கட்சியின் வாக்கு வங்கி உயரும், அப்போதான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று தனது நிலைப்பாட்டை திட்டவட்டமாக கூறியுள்ளார் amithsha. ஆனால் அப்போது அதற்கு தலையாட்டி விட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி தமிழகம் வந்ததும் தனது வேலையை காட்டத் தொடங்கிவிட்டார். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட sasikala, O P S, T T V Dinakaran ஆகியோரை கட்சிக்குள் கொண்டு வந்தால் தனக்கு எந்த மரியாதையும் இருக்காது, பொதுச் செயலாளர் பதவியை பறித்து தன்னை ஓரங்கட்டி விடுவார்கள் என்பதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தே ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் வெளியேற்றிவிட வேண்டும் என்று அவர் திட்டம் போட்டிருக்கிறார். அதனால் தான் பிரதமர் மோடியை சந்திக்க வேண்டும் என்று ops முயற்சி எடுத்தபோது எடப்பாடியின் சொல்லை கேட்டு நயினார் நாகேந்திரன் முட்டுக்கட்டை போட்டுள்ளார். இதனால் தான் அதிருப்தி அடைந்த ops தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். அதன் பிறகு டிடிவி தினகரனும் தன்னை பாஜக கண்டுகொள்ளாததால் ops நிலைதான் தனக்கும் ஏற்படும் என்று அவரும் வெளியேறுவதாக அறிவித்தார். இந்த நிலையில்தான் delhi மேலிடத்தை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. இந்த செய்திதான் delhi மேலிடத்தை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அதனால்தான் இதை இப்படியே விட்டால் அதிமுகவின் பாதி ஓட்டுகள் காணாமல் போய்விடும், மீண்டும் திமுகவிடம் தோல்வியடைய வேண்டிய நிலைதான் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்ட மத்திய அமைச்சர் amithsha ஏற்கனவே senkottaiyan இடத்தில் எடப்பாடி ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு உடன்படவில்லை என்றால் அவரையே ஓரம் கட்டிவிட்டு புதிய அதிமுகவை உருவாக்கிவிட வேண்டும் என்று தான் கூறியது போன்று அடுத்த கட்ட முயற்சியில் இறங்குமாறு senkottaiyanனுக்கு உத்தரவு போட்டுள்ளாராம். அதனால்தான் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு delhi சென்று அதிமுகவை ஒன்றிணைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்திருந்த senkottaiyan தற்போது delhiயின் சிக்னல் கிடைத்தது களத்தில் இறங்கி எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு வைத்திருக்கிறார். இந்த பத்து நாளில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட தலைவர்களை இணைத்துக் கொள்ளவில்லை என்றால் அவரையே ஓரம் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது அதிமுகவில் senkottaiyan எடுக்கும் இந்த முயற்சிக்கு பத்து முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவு கொடுத்திருப்பதோடு இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்களும் ஆதரவு கொடுத்து விட்டார்களாம். குறிப்பாக இந்த பட்டியலில் முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, Thangamani, Dindigul Srinivasan, Vijayabaskar, K P Anbazhagan, Natham Viswanathan, Kadambur Raju, Rajan Chellappa, Rajendra Balaji, Thalavai Sundaram ஆகிய பத்து பேரும் senkottaiyanனின் இந்த முயற்சிக்கு ஆதரவு கொடுத்துள்ளார்களாம். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி அதிமுகவின் முக்கிய புள்ளிகளை ஓரங்கட்டுவதால் கட்சி நாளுக்கு நாள் சரிந்து கொண்டே வருகிறது. தொடர்ச்சியாக பத்து தேர்தலில் தோல்வியடைந்து விட்டது. என்றாலும் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரையும் சேர்க்க மாட்டேன் என்று இவர் பிடிவாதமாக இருக்கிறார். இப்படியே விட்டால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் பெருவாரியான ஓட்டுகளை நடிகர் விஜய் தன் பக்கம் இழுத்து விடுவார். அதன் பிறகு admk என்ற கட்சியே இல்லாமல் போய்விடும் என்று இந்த பத்து அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் தங்களது ஆதரவை senkottaiyanனுக்கு தெரிவித்துள்ளார்கள்.
அதோடு மேலும் பல அதிமுக புலிகளும் தற்போது அடுத்தடுத்து senkottaiyanுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். அதோடு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை இப்படி senkottaiyan இல்லாமல் வேறு யாராவது தனக்கு எதிராக பேட்டி கொடுத்திருந்தால் எப்போது அதற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அல்லது செல்லூர் ராஜை வைத்து பதில் கொடுக்க வைத்திருப்பார். ஆனால் senkottaiyanின் இந்த கருத்துக்கு எண்பத்தைந்து சதவீதம் அதிமுகவினர் ஆதரவு தெரிவிப்பதால் தான் அவரால் இதற்கு எதிரான கருத்து வெளியிட முடியவில்லை என்றும் அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் எடப்பாடிக்கு senkottaiyan விதித்த இந்த பத்து நாள் கெடுவுக்கு பிறகு அடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து அதிமுக வட்டாரங்களில் விசாரித்த போது ஒரு புதிய தகவல் கிடைத்தது. இந்த ஒருங்கிணைந்த அதிமுக என்ற முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமி பிடி கொடுக்கவில்லை என்றால் அதிமுகவின் ஒட்டுமொத்த தலைவர்கள் மாவட்ட நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து ஆலோசனை நடத்தி இந்த விஷயத்தில் அடுத்த கட்டமாக எடப்பாடியை என்ன செய்யலாம், பொதுச் செயலாளர் பதவியில் வைத்திருக்கலாமா, இல்லை அவரை தூக்கி எறிந்துவிட்டு புதிய நபரை நியமிக்கலாமா என்பது குறித்து ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாம். குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளருக்கு வாக்களித்து தேர்வு செய்வார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளை வைத்தே தனக்கு ஆதரவாக வாக்களிக்க வைத்து பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார். அதனால் அவரை பதவியிலிருந்து தூக்கி எறிவது ஒன்றும் அத்தனை கடினமான காரியம் அல்ல என்று அனைவருமே கருத்து கூற தொடங்கிவிட்டார்களாம். அதனால் எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி அவருக்கு நீடிக்குமா, இல்லை அவருக்கு எதிராக அதிமுகவினரை ஒன்று திரட்டி அந்த பதவியை பறிக்கும் முயற்சியில் senkottaiyan இறங்குவாரா என்பது இன்னும் பத்து நாட்களில் தெரிந்துவிடும். இந்த நேரத்தில் senkottaiyanை களம் இறக்கியுள்ள மத்திய அமைச்சர் amithsha அடுத்து எப்படிப்பட்ட உத்தரவு போடுவார் என்பது குறித்து பாஜக வட்டாரங்களிலும் கூறுகையில், எடப்பாடி பழனிசாமியிடத்தில் கூட்டணி ஒப்பந்தம் போட்ட போதே O P S, Sasikala, T T V Dinakaranஐ கட்சிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்றுதான் amithsha கேட்டுக்கொண்டார். அதற்கு அப்போது அவரும் சம்மதம் கூறியிருக்கிறார். அதன் பிறகுதான் பல்டி அடித்து விட்டார். அதனால் இந்த விவகாரத்தில் முதலில் ஒருங்கிணைந்த அதிமுக என்பதற்கு அதிமுக புள்ளிகளிடத்தில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து எடப்பாடி பழனிசாமி இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துங்கள். அவர் அதற்கு உடன்பட்டு வருவாரா இல்லையா என்பதை பார்த்துவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுப்போம் என்று amithsha senkottaiyanிடத்தில் தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளார்கள். அதனால் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாட்டுக்கு எதிராக அதிமுகவில் இருக்கும் தலைவர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் senkottaiyanின் அணியினர் அதிரடியாக களமிறங்கியுள்ளார்களாம். அதனால் இந்த விவகாரத்தில் இன்னும் பத்து நாட்களுக்கு பிறகு அதிமுகவில் பல அதிரடி மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்று தெரிய வந்துள்ளது. அதனால் senkottaiyan மூலம் amithsha நடத்தும் இந்த ஆபரேஷன் முதலில் அதிமுகவில் மாற்றம், அதையடுத்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் என்பதை நோக்கி சென்று கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, senkottaiyanின் எச்சரிக்கை எதிரொலி, எடப்பாடிக்கு எதிராக தேவர் பேரவை ஒட்டிய போஸ்டர்.
அதிமுகவில் தான் மட்டுமே முதன்மை தலைவராக இருக்க வேண்டும், தனக்கு எதிராக யாருமே வந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்திலேயே முக்கிய தலைவர்கள் அனைவரையும் ஓரம் கட்டி வந்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில்தான் amithshaவின் உத்தரவின் பேரில் மீண்டும் அதிமுகவிற்குள் O P S, T T V Dinakaran, sasikalaவை சேர்த்துக் கொள்ளாவிட்டால் அதற்கான முயற்சியில் நானே இறங்குவேன் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார் senkottaiyan. அது மட்டுமின்றி அதிமுக வெற்றி பெறுவதற்கு முக்குலத்தோர் ஓட்டுகள் கண்டிப்பாக தேவை. அதனால் அந்த சமூகத்தை சேர்ந்த இந்த மூன்று பேரையும் கண்டிப்பாக அதிமுகவில் இணைத்துக் கொண்டே ஆக வேண்டும். அதோடு இவர்கள் கடந்த காலங்களில் அதிமுகவின் வழிகாட்டிகளாகவும் முக்கிய தலைவர்களாகவும் இருந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களை ஓரங்காட்டினால் இழப்பு அதிமுகவுக்கு தான் என்று ஆவேசமாக கூறியிருந்தார். இதன் காரணமாக எடப்பாடி தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் ஆண்டிப்பட்டியில் பிரச்சாரம் செய்த எடப்பாடி நேற்று அங்கு விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நடத்த திட்டமிட்டு இருந்தார். ஆனால் senkottaiyanனின் இந்த பேச்சை அடுத்து இன்று மதியம் தேனி மாவட்டம் முழுவதும் தேவர் பேரவை சார்பில் எடப்பாடிக்கு எதிரான போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அந்த போஸ்டரில் முக்குலத்தோரை வஞ்சிக்கும் உங்களுக்கு தேவர் மண்ணில் என்ன வேலை, பழனிசாமி தேவர் மண்ணில் கால் வைக்காதே என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. இப்படி ஒரு போஸ்டர் அங்கு ஒட்டப்பட்டதை அடுத்துதான் நேற்று விவசாயிகளுடன் ஆண்டிப்பட்டியில் நடத்த இருந்த சந்திப்பை ரத்து செய்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு senkottaiyan கொளுத்தி போட்ட இந்த நெருப்பு தற்போது பெரிய அளவில் பத்தி எரிய தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக தேவர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் தான் பிரச்சாரத்துக்கு சென்றால் தனக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய தொடங்குவார்கள் என்று அடுத்தடுத்து முக்குலத்தோர் சமூகத்தினர் இல்லாத பகுதிகளில் மட்டுமே பிரச்சாரம் செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு இருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
எனக்கு எதிராக செயல்படுவதா? senkottaiyanனின் பதவியை பறித்த எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் அதிருப்தி மனநிலையில் இருந்து வந்த முன்னாள் அமைச்சர் senkottaiyan நேற்று மீடியாக்களை சந்தித்து அதிமுகவில் இருந்து ஓரங்கட்டப்பட்டுள்ள sasikala, O P S, T T V Dinakaranஐ கட்சியில் இணைத்து ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதோடு பத்து நாட்களில் இது குறித்து எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அதில் நானே ஈடுபடுவேன் என்றும் அவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று எடப்பாடி பழனிசாமி senkottaiyanனை அதிமுக அமைப்புச் செயலாளர் பதவி மற்றும் ஈரோடு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கியிருப்பதோடு அவரது ஆதரவாளர்களின் பதவிகளையும் பறித்திருக்கிறார். இப்படி ஏற்கனவே கட்சியிலிருந்து பல புள்ளிகளை நீக்கிவிட்ட எடப்பாடி பழனிசாமி இப்போது மீண்டும் senkottaiyanனையும் அவரது ஆதரவாளர்களையும் நீக்கியிருப்பது அக்கட்சி வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் அதிமுக மேலும் பல துண்டுகளாக உடையும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தனது பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கட்சியில் உள்ள அனைத்து புள்ளிகளையும் எடப்பாடி பழனிசாமி இப்படி நீக்கி வருவது அதிமுக வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை உருவாக்கியிருக்கிறது. இதன் காரணமாக அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் மேலும் பல புள்ளிகளும் senkottaiyan பின்னால் வெளியேற இருப்பதாகவும் கூறப்படுகிறது.